நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வேலைவாய்ப்பு தகவலை வந்து நாம் வந்து பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தோட இணையதள tiruppur.nic.in அப்படின்னு இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த மாவட்டத்தோட இணையதளம் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதில் செய்தி வெளியீடுன்னு இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஆட்சேர்ப்பு அப்படின்னு போட்டு அதில் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இதுதான் இந்த ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் பதவிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஆய்வு போஸ்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர். இது அந்த நோட்டிஃபிகேஷன், அந்த வெப்சைட்டில் போய் அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து கிளியராக பார்த்துக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன், அதாவது 31 பணியிடங்கள். அதில் பாருங்கள், ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து தெரியும். 31 பணியிடங்கள். தொகுப்பூதிய அடிப்படையில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 ஊதியம். இதுக்கு வந்து விண்ணப்ப கடைசி தேதி பார்த்திங்கன்னா 25/11/2022 மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பி வச்சாகணும். 31 போஸ்ட் அந்த மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில். இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 59 வயதுள்ள இருக்கிறவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். பணியில் சேர்வதற்கான சுய விருப்ப ஒப்புதல் படிவம் அளிக்க வேண்டும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா முதல்வர் அரசு மருத்துவக் கல்லூரி, திருப்பூர் மாவட்டம் 641608. விண்ணப்பம் பார்த்திங்கன்னா நேரிலேயோ அல்லது இமெயில்லையோ மெயில் மூலமாக அனுப்பலாம். அந்த மெயில் ஐடி கீழே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தோட அனைத்து கல்வி சான்றிதழ்களோட நகல்களும் அனுபவ சான்றும் இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.